ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் ரஷ்யாவோட நியூஸ் மீடியா ஏஜென்சிக்கு அவங்களோட ஆனுவல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு Q&A session மாதிரி நடந்த இந்த செஷனில் நிறைய கேள்விகள், அங்கே இருக்க ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்விகளுக்கும் ரஷ்யாவோட சிட்டிசன்ஸ் கேட்ட கேள்விகளுக்கும் வெஸ்ட்டுக்கு சரியான பதிலடி, ஏன் வெஸ்ட்டுக்கு நெத்தி அடி கொடுக்குற மாதிரி பல விதமான பதில்களை சொல்லியிருக்காரு. அப்படி பிரசிடென்ட் புதின் என்ன சொன்னாரு? அது மட்டும் இல்லாமல் 2022 அமெரிக்கா உருவாக்க போறதா சொன்ன ஒரு அணு ஆயுதத்தை 2021 நெதர்லாந்து கிட்ட கொடுத்துருக்காங்க. அதோட இமேஜ் இப்போ வெளியாகி சோஷியல் மீடியா முழுக்க ரொம்பவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்படி நீங்கள் 2022 உருவாக்க போறதா சொன்ன ஒரு அணுகுண்டு அதோட மாடலை 2021 கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு நீங்கள் பொய் சொல்றீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை போட்டு ஒரு பக்கம் வெளுத்தி எடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்த உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எந்த ஒரு ஆனுவல் பிரஸ் கான்ஃபரன்ஸுமே ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டினால கொடுக்கப்படாமல் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விதமா இன்னைக்கு சரியா நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க டிசம்பர் 14ஆம் தேதி ஈவினிங் டைம்ல ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்காரு. பேசிக்கா இந்த QA செஷன்ல ரஷ்யாவோட எக்கனாமிக் growth எப்படி இருக்கு, ரஷ்யா அவங்களோட டெப்டை எல்லாம் எப்படி பே பண்ணிக்கிட்டு வராங்க, அமெரிக்காவோட மெர்சனரிஸ் உக்ரைன்ல என்ன நிலைமை அவங்களுக்கு அடையிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா உக்ரைனை வச்சு எவ்வளோ பெரிய கேம் பிளே பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. முதல்ல கேட்கப்பட்ட கேள்வி ரஷ்யாவோட growth. ரஷ்யாவோட growthன்றது இந்த போருக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பிரசிடென்ட் புதின் அவர்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. போருக்கு முன்னாடி, அதாவது இந்த ரஷ்யா உக்ரைனில் பண்ணிட்டு இருக்க ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இருந்ததை விட எக்கனாமிக் growth இப்போ ரஷ்யாவில் அதிகமாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3.5% மேலே இந்த வருஷத்தோட எக்கனாமிக் growth மட்டுமே இருக்கக்கூடதா கணக்கிடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அடுத்ததா இன்ஃப்ளேஷன் ரேட். இன்ஃப்ளேஷன் ரேட்டுன்றது வரப்போற 2024க்கான ஆண்டுல 7.5லேருந்து 8% இருக்கும். இது இந்த போரானது இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போட்டிருக்க எந்த ஒரு சாங்ஷனும் நம்மளோட ரஷ்யாவை கொஞ்சம் கூட அஃபெக்ட் பண்ணலன்றதுக்கு இது ஒரு மிக முக்கியமான சாட்சி. ஆனால் இதுக்கு பதிலாக ரஷ்யா மேலே, அதாவது நம்மளோட நாட்டு மேலே போடப்பட்ட இந்த சாங்ஷன்ஸ்னால அந்த சாங்ஷன்ஸை போட்டவங்களுக்கே அது பேக் ஃபயராக இருக்குது. மற்ற நாடுகள்லாம் பார்த்தோன்னா அவங்களோட எக்கானமி கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிட்டு வருது. உதாரணத்துக்கு இது ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளாக சொல்லக்கூடியது யூகேன்னு சொல்லியிருக்காரு. உக்ரைனுக்கு பீஸ்ன்றது, அதாவது உக்ரைனுக்கு விடுதலைன்றது கூடிய சீக்கிரம் கிடைக்கும். அந்த கூடிய சீக்கிரம்ன்றது இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் எப்போ முடியுதோ, அதாவது ரஷ்யா எப்போ ஜெயிக்குதோ அப்போதான் உக்ரைனுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கியை நேரடியாகவே வச்சு செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கின்றவர் வெஸ்டோட எய்டை மட்டுமே வாங்கி இப்போ உக்ரைனை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஒரு பக்கம் எய்ட் கொடுக்கறதா சொல்லியிருந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஷெல், ஆர்ட்லரி ஷெல் கொடுத்தா கூட அது எல்லாத்தையுமே இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அமெரிக்காவாக இருக்கட்டும் இல்லை யூரோப்பியன் யூனியனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதுக்கான கணக்குகளை எழுதி வச்சுட்டு இருக்காங்க.
ஆனால் அது இந்த ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது. இந்த கணக்குகள் எல்லாமே தீர்க்கப்படணும்னா உக்ரைனை மொத்தமாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் விற்க கூட தயங்க மாட்டாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட இந்த ட்ராக்குள்ள உக்ரைன் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துட்டு இருக்காங்க. ரஷ்யா இதை தான் அன்னைக்கே சொன்னாங்க, பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு வாங்க, நம்ம எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அது கேட்காத ஜெலன்ஸ்கி இப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட ஒட்டு மொத்தமாக உக்ரைன் வித்துக்கிட்டு இருக்கிறதா ஜெலன்ஸ்கியை போட்டு வெலாசு வெலாசுன்னு வெலாசி இருக்காரு. அடுத்ததா இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கவே தேவையில்லை. உக்ரைன் கிட்ட நாங்கள் முன்னாடியே சொன்னோம், நீங்கள் நேட்டோ கிட்ட சேர வேண்டாம், நீங்கள் எங்களுக்கு எதிரான ஆயுதங்கள் எதையுமே வாங்காதீங்க, எங்களை பயமுறுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டாக நீங்கள் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பல விதத்தில் உக்ரைனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணோம். ஆனால் இது எதையுமே உக்ரைன் கேட்கல. அவங்க பாட்டுக்கு அவங்களோட இஷ்டத்துக்கு, அதாவது அந்த நாட்டு மக்களை ஒரு குறை சொல்ல, அங்கே இருக்க ஜெலன்ஸ்கின்ற ஒரு அரசியல்வாதியும் இந்த வெஸ்ட் ஓரியன்டாக அங்கே நடக்கிற பொலிட்டிக்ஸை மட்டுமே புதின் மொத்தமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நபரோட ஈகோவால தான் இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன்ன்றது இந்த அளவுக்கு உக்கிரமாக நடந்துட்டு இருக்கு. நாங்கள் சொன்னதை அப்போவே உக்ரைன் கேட்டிருந்தாங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை. நாங்கள் சொன்னதை அவங்க கேட்கல, அதனால அவங்களுக்கு எந்த விதத்தில் சொன்னால் புரியுமோ அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனுக்கான ரீசனை இன்னொரு தடவை கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. அடுத்ததா இந்த கவுண்டர் அஃபென்சிவ் ஒரு அட்டர் ஃபெயிலியர், உக்ரைன் பண்ண ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் அட்டர் ஃபெயிலியர்ன்றதை புதினுமே இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த ஜூன் மாசத்துல இருந்து இப்போ இந்த டிசம்பர் மாசத்தோட முதல் வாரம் வரைக்கும் உக்ரைன் செஞ்சதா சொன்ன இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ல 747 டேங்க்ஸையும் 2300 இன்ஃபேண்ட்ரி வெஹிக்கிள்ஸையும் மொத்தமாக ரஷ்யன் ட்ரூப்ஸ் அழிச்சிருக்காங்க. இந்த உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவ் அட்டர் ஃபெயிலியன்றதுக்கு இதுவே ஒரு ப்ரூஃப்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியன் கூட எப்போ நீங்க பழைய மாதிரி ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுவீங்க, இந்த உக்ரைன் கான்ஃபிளிக்ட் எப்போ முடியும்னு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உக்ரைனோட கான்ஃபிளிக்ட் சீக்கிரத்தில் முடியும். அதே மாதிரி யூரோப்பியன் யூனியன் கூட ரஷ்யா எப்படி பழைய மாதிரி ஸ்டேபிளாக இருப்பாங்கன்றது எங்களோட கைகளில் இல்லை, அவங்களோட கைகளில் தான் இருக்குது. இப்போ நடந்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன், ஒருவேளை ரஷ்யா இந்த 2022 இப்படி ஒரு ஆப்ரேஷனை பண்ணலனாலும் கூடிய சீக்கிரத்தில் உக்ரைனுக்குள்ளேயே மக்கள் புரட்சி ஏற்பட்டிருந்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஷாக்கான தகவலை சொல்லியிருக்காரு. இதுக்கு அவர் காரணமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் நாட்டில் அதிகப்படியான ஊழல் இருக்கிறதுனால எப்போ வேணாலும் அந்த நாட்டு மக்கள் அவங்களுக்கு எதிராக திரும்பி இருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள ரஷ்யாவோட பாதுகாப்புக்காக ரஷ்யாவோட இறையாண்மையை காக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனை பண்ணவோ அந்த போராட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை நம்ம குறைச்சிட்டோம், அப்படி ஒரு போராட்டமே ஏற்படாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஒடிஷாவை பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு, ஒடிஷான்றது என்னைக்குமே ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு பகுதி, அந்த ஒடிஷாவை கூடிய சீக்கிரத்தில் மொத்தமாக கேப்சர் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அடுத்த அஃபென்சிவ் ரஷ்யா இந்த வின்டர் முடிஞ்சு பண்ண போகிற ஒரு அஃபென்சிவ்க்கு மிகப்பெரிய ஹிண்ட்டை கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த ஒடிஷா போர்ட்டுன்றது உக்ரைனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. மேபி இந்த வின்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா ஒரு பதில் தாக்குதல் பண்ணுவாங்கல்ல உக்ரைனோட அந்த சோ கால்டு கவுண்டர் அஃபென்சிவ்க்கு, அப்போ இந்த ஒடிஷா போர்ட் ஒரு முக்கியமான குறியா இருக்குன்றது கூட புதின் இப்படி இன்டெரக்டா சொல்லியிருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததா அமெரிக்காவோட மர்சனரிஸ் நிறைய பேர் உக்ரைனுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இதை எப்படி எல்லாம் ரஷ்யன் ட்ரூப்ஸ் கவுண்டர் பண்றாங்கன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அமெரிக்காவோட மர்சனரிஸ் நிறைய பேர் உக்ரைனுக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாமே அமெரிக்கா கிட்ட நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம். ஆனா அமெரிக்கர்கள் இங்க வர்றது நிற்கப்படலை. இதனால அமெரிக்கர்களை எப்படியெல்லாம் அடிக்கணுமோ, தேடி தேடி அடிக்கணுமோ, எப்படி அமெரிக்கா கொடுத்த எக்யூப்மெண்ட்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் நாங்கள் அழிச்சோமோ அதேமாதிரி இந்த பேட்டில் ஃபீல்டுலையும் அமெரிக்கர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதை நாங்கள் தேடி தேடி அழிப்போம். இந்த இடத்துல அவங்கள எப்போ உக்ரைனுக்குள்ளே வந்தாங்களோ அவங்கள நாங்கள் அமெரிக்காவோட ஒரு பிரஜையாக பார்க்க மாட்டோம், எங்களுக்கு எதிராக செயல்படுற ஒரு உக்ரைனியன் சோல்ஜராக தான் கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அமெரிக்கன் சோல்ஜர்ஸ்க்குமே பெரிய த்ரெட்டை கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு நீங்கள் யாரும் இந்த உக்ரைனோட பேட்டில் ஃபீல்டுக்கு வராதீங்க, அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உயிரோட வீட்டுக்கு போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததா இஸ்ரேல் பாலஸ்தீன் கான்ஃபிளிக்டை பற்றி கேட்டதுக்குமே பிரசிடென்ட் புதின் சொல்லியிருக்காரு, காசா ஸ்ட்ரிப்குள்ள கூடிய சீக்கிரத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் திறப்போம், இஸ்ரேல் கேட்டுச்சுன்னா இஸ்ரேலுக்கு தேவையான ஹியூமானிட்டேரியன் ஹெல்ப்பையும் நாங்கள் பண்ணுவோம், இஸ்ரேலுக்கு மட்டும் பண்ணுவோம்னு சொல்ல காசா ஸ்ட்ரிப்ல இருக்க பொதுமக்களுக்குமே பண்ணுவோம்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயத்தை அவர் இந்த உக்ரைன் கான்ஃபிளிக்ட் கூட கம்பேர் பண்ணியிருக்காரு. பாலஸ்தீன்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியும், காசாவை எப்படி எல்லாம் IDF soldiers, அதாவது இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அழிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது கூட கம்பேர் பண்றப்போ உக்ரைன்ல நடக்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே புதின் சொன்ன இந்த வார்த்தைகள் உண்மைதான். இஸ்ரேல் எப்படி காசாவை அட்டாக் பண்றாங்களோ, இல்ல அமெரிக்கா எப்படி அவங்களோட ஈராக் இன்வேஷன்ல இல்ல ஆப்கானிஸ்தான்ல பண்ண மாதிரி ஒரு அட்டாக் பண்ணாங்களோ அந்த மாதிரி எல்லாம் உக்ரைனை ரஷ்யா அடிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் அனௌன்ஸ் பண்ணி மொத்தமாக உக்ரைனை இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கியிருப்பாங்க. ஆனாலும் இன்னமும் சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, 1.5 வருஷமா ரஷ்யா தோத்துட்டு இருக்கு, 2 வருஷம் ஆக போது இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருப்பாங்க. இன்னமும் ரஷ்யா உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஒரு பெரிய அஃபென்சிவ் பண்ணல, உக்ரைனை அடிக்கணும்னு நினைச்சு அடிக்கல. ரஷ்யாவோட மெயினான பிரைம் டார்கெட்டே அங்க இருக்க மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸை மொத்தமாக அழிக்கணும், உக்ரைனை இதுக்கப்புறம் நேட்டோன்ற பேச்சை எடுக்க விடாதபடி பண்ணணும். அது ஒன்று தான். உக்ரைனை கேப்சர் பண்ணணும் இல்லை மொத்தமாக கேப்சர் பண்ணணும்னா எப்படி இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனோட ஆரம்ப கட்டத்திலே கீவை சுற்றி வளைச்சிட்டாங்க, ஒரு 60 கிலோமீட்டருக்கு பின்னாடி தான் நின்று இருந்தாங்க. ஆனால் இந்த உக்ரைனோட பேச்சை நம்பி ஒரு பீஸ் டாக்குக்கு வரேன்னு சொல்லுவதா அவங்க பின்வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரண்ட் லைனை விட்டு பின்னாடி வராங்க, பெலாரஸ்க்குமே போகிறாங்க. அப்படி அவங்க பிடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கீவை வெறும் 2 வாரத்துக்குள்ளேயே பிடிச்சிருப்பாங்க அந்த நிலமையில. இதனாலேயே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கலாம், ரஷ்யாவுக்கு தேவை உக்ரைன் என்ற நாடு இல்லை, ரஷ்யா அவங்களோட பாதுகாப்பு பிரச்சனைகளால உக்ரைனை ஸ்டேபிளா நடுநிலைமையோடு இருக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்ய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை பிரசிடென்ட் புதின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆபரேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 10 பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ரூபல்ஸை ரஷ்யர்கள் இந்த வாருக்காக டொனேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தேங்க்ஸை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரண்ட் லைன் ஆக்டிவ் லைனானது 2000 கிலோமீட்டரை விட நீண்டு இருக்கு. மொத்தமாக 6,17,000 சோல்ஜர்ஸ் இப்போ கரண்ட்டாக இந்த உக்ரைனை எதிர்த்து இந்த ஃப்ரண்ட் லைனில் இந்த ஆக்குபை டெரிட்டரியோடு சேர்த்து சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் செகண்ட் கட்டமாக மொபிலைசேஷன் பண்ணுறதுக்கு என்கிட்ட எந்த விதமான பிளானும் இல்லை, இப்போ இருக்க சோல்ஜர்ஸே இந்த உக்ரைனுக்கு போதுமானவங்க, ஒருவேளை சோல்ஜர்ஸ் இன்னும் தேவைப்பட்டால் அடுத்த கட்டமான மொபிலைசேஷனை பண்ணுறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சைனாவுக்கும் ரஷ்யாவுக்குமான ட்ரேட் 2024 220 பில்லியன்லேருந்து 240 பில்லியன் வரைக்கும் இருக்கலாம். ரஷ்யாவுக்கு சைனா ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னராக வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்ததா நேட்டோ எக்ஸ்பேன்ஷன். இந்த நேட்டோன்ற ரீஜனில் மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக அவங்களோட பவரை ஏசியாக்குள்ளேயும் செலுத்த நினைக்கிறாங்க.
ஏஷியாவில் இருக்க நிறைய நாடுகளை மிரட்டி இந்த நேட்டோவோட கோட்பாடுகளுக்கு உட்பட வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தூக்கி இந்த நேட்டோ கண்ட்ரிஸ் மேலே வச்சிருக்காரு. நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனில் நடந்த வெடி விபத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வெடி விபத்துக்கு பல்வேறு விதமான இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. இதோட முடிவில் நிறைய பேர் ரஷ்யாவை தான் ப்ளேம் பண்ணாங்க. ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு தான் இந்த பைப் லைன் ஆனது வெடிக்க வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸை யூஎஸ் தான் இந்த இடத்துல வச்சிருப்பாங்க, யூஎஸ் ஆர்மி தான் இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை டேமேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தூக்கி மொத்தமாக அமெரிக்கா மேலே வச்சிருக்காரு. இன்னொன்று இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெர்மனி நம்ம கிட்ட கேஸ் வாங்கிட்டு இருந்த வரைக்கும் அவங்களோட எனர்ஜி டிபார்ட்மெண்ட் ரொம்பவே சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம கிட்ட இருந்து, அதாவது ரஷ்யன் கேஸை அவங்க வாங்குறதை குறைச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 30% அதிகமாக காசு கொடுத்து அவங்க எனர்ஜி வாங்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே ரஷ்யா கேஸை கொடுக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லை. ஏன் உக்ரைன் வழியாக போகக்கூடிய கேஸை கூட நாங்கள் அலோவ் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் இதை ஸ்டாப் பண்ணது உக்ரைன் தான், ரஷ்யா இல்லைன்றதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எப்போ வேணாலும் ரஷ்யா ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்காங்க கேஸை திரும்ப கொடுக்கறதுக்கு. யூரோப் யூனியனில் இருக்க நாடுகளும் தான் ஒத்து வரணும், ரஷ்யா மேலே இந்த இடத்துல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா B6112 variant nuclear bomb. இந்த நியூக்ளியர் பாம்ன்றது அமெரிக்காவோட ஸ்டாக் பைல்ஸில் இருக்க ஒரு கிராவிட்டி பாம்னே சொல்லலாம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். இந்த பாம்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வகையான பாம்ஸை அமெரிக்கா 2022 தான் அவங்களோட ஸ்டாக் பைல்ஸில் சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு இமேஜ் வெளியாகிருக்கு. 2021லேயே இதோட F-16 launch வேரியண்ட்டை நெதர்லாண்ட்ஸுக்கு கொடுத்து அதை அமெரிக்கா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல 2022 தான் அதிகமாக ஸ்டாக் பைல இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்னு சொன்ன ஒரு வெடிகுண்டை எதுக்கு 2021லேயே கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யா? 2022 தான் நாங்கள் தயாரிப்போம்னு சொல்லியிருந்தா 2021 இதோட ஏர் லான்ச்டு வெர்ஷன் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு? அதுவும் F-16 வச்சு இதை லான்ச் பண்ணுற வெர்ஷனை நீங்கள் எதுக்கு நெதர்லாண்டு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்போ கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த நேட்டோ நாடுகளுக்கு ஒரு டாக்டரின் இருக்குது. என்னன்னா, அமெரிக்கா தேவைப்பட்டுச்சுன்னா அந்த எந்த நாடுகளாக இருந்தாலும் இந்த நேட்டோ நாடுகளுக்கு அணு ஆயுதங்களை கொடுக்கலாம். அதுக்குன்னு அந்த அணு ஆயுதத்தை அந்த நாடு யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. அமெரிக்காவோட அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு அந்த நாட்டில் வச்சு அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நாடு வந்துச்சுன்னா அவங்க மேலே யூஸ் பண்ணுறதுக்காக இந்த அணு ஆயுதங்களை கொண்டு போய் அங்கே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இவங்க எந்த நாட்டுக்கு வேணால் அணு ஆயுதங்களை கொடுத்துடலாம், கேட்டால் எங்களோட நேட்டோ டாக்டரின்ல இது இருக்குது, எங்களோட சேஃப்டிக்காக நாங்கள் இதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவே ரஷ்யா பெலாரஸ்க்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் கொடுத்தாலோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாடுக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் கொடுக்க போறோன்னு போனாலோ அதை தப்பு சொல்ல ஒரு பெரிய கூட்டமே கிளம்பி வரும். என்னங்க சார் உங்க சட்டம்? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் யூஎஸ்ஏ மெர்சனரிஸ்க்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உக்ரைனில் ரஷ்யா பண்ண போகிற அடுத்த அஃபென்சிவ், வின்டர் முடிச்சுட்டு அடுத்து பண்ண போகிற அஃபென்சிவ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பாக நெதர்லாந்துக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த B6112 variant வகை பாம்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.